நாங்க திணை நிலவாசிகள்.
திணை நிலவாசிகள் எல்லாரும் சொல்லிட்டே கரெக்ட்.
ஆமா,
ஆனா என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறோமா? உங்களுக்கு தெரியுமா நாங்க என்ன பண்ண போறோம்னு சொன்னாங்களே?
என்ன சொன்னாங்க?
asura geetham என்ன? ஒரு நாடகம் பண்ண போறோம்.
நாடகம் பாத்துருவோமா?
பாத்துருவோமா?
பாத்துடலாம்.
நாடகத்தின் பேரை நல்லா பெருசா சொல்லணும்ல, சொல்லிடலாமா?
நாடகம் ஆமா சொல்லிடுவோம்.
asura geetham. கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் தர போறோம்.
விடுகதையா?
ஆமா, என்னது அது நான் கேக்குறேன், என்னது அது நான் கேக்குறேன்.
என்னது அது?
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ஆடு மாடு மேய்ச்சி வந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான உழைக்கும் மக்களை எப்படி அடிமைப்படுத்தினாங்க அப்படிங்கறதுதான் அந்த விடுகதை.
நால ஒரு கூட்டம் அப்படி பாத்துருவோம்.
பாத்துருவோமா? பாத்துருவோம். கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் தர போறோம்.
ஆமா, விளக்கம் தர போறோம்.
எப்பா, மத்திய ஆசிய ஈரான்ல இருந்து ஒரு வழியா வந்தாச்சு.
ஆமா ஓய்,
இது எந்த ஊருன்னே தெரியலையே.
அதான ஓய், ஒண்ணும் தெரியலையே. அந்த தெரியுது பாரு, அதுதான் கைபர் போனான் கனவா.
ஓ,
அந்த பக்கம் போனா ஏதாவது ஊரு வரும்னு நினைக்கிறேன். ஓய், பாருங்க, போய் பார்க்கலாம்.
சரி. ஆ, ஹை
ஹே ஹே.
ஹை.
இதாம்பா சிந்து சமவெளி.
ஓ,
இங்க இருக்கிறவங்க தான் திராவிடர்கள்.
ஆ, திராவிடர்கள். ஓ,
ரொம்ப தூரமா ஆடு மேய்ச்சி வந்தாச்சு ஓய்.
ஆ,
ஆமா ஓய்,
அப்பா ரொம்ப அலுப்பா இருக்கு.
ஆமா
பேசாம இங்கே பட்டறையா ஓட்ட வேண்டியதா.
போட்ட வேண்டியதா.
ஓகேவா?
சரியா சொன்ன போய். அப்படியே இங்க இருக்க மக்களை அடிமையாக்கி நாம சுகபோகமா வாழ வேண்டியதுதான்.
அது முடியாதே. ஏன்னா இங்க இருக்கிற திராவிடர்கள் எல்லாரும் பயங்கர புத்திசாலியா இருக்கா ஓய்.
ஆ. ஓ,
ஆமா ஓய், நிறைய பானை செஞ்சிருக்காங்க.
ஆ.
அதுல அவங்க எடுத்திருக்கிற மொழியும் நாகரிகமால இருக்கு.
ம்.
அட அது மட்டும் இல்ல ஓய், எங்க கட்டிடம் எல்லாம் நிறைய கட்டியிருக்காங்க ஓய்.
ஆ. ஆமா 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 ஆமா.
குளத்தை சுத்தி ஆட மாத்திரக்கு தனி அறையெல்லாம் கட்டியிருக்கானா பாத்துக்கோங்க.
சரியா சொன்ன போய். நீ சொல்றத பார்த்தா இந்த மக்களை அடிமைப்படுத்த படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். முதல்ல இவங்களை வர்ணமா பிரிப்போம்.
திருமணம்
தம்பி இங்க வாங்கோ.
வாங்கோ.
நீதான் சத்திரியன். கடவுள் உன்னை அவரோட தோல்ல இருந்து படைச்சிருக்காரு. அங்க இருக்கான் பாரு, அவன் தான் வைசியன். அவனை இடுப்புல இருந்து படைச்சிருக்காரு. கொஞ்சம் கருப்பா இருக்கான் பாரு, அவன் தான் சூத்திரன். அவனை கால்ல இருந்து படைச்சிருக்காரு. ரொம்ப கருப்பா இருக்கான் பாரு, அவன்கிட்ட யாரும் பேசவும் கூடாது, தொடவும் கூடாது. முக்கியமா தொட்டா கடவுள் கோச்சுப்பாரு.
கடவுளா? அவரு அப்படி சொல்லவே இல்லையே.
அவரெல்லாம் என்னைக்கு அப்படி சொல்லியிருக்கார்? நாங்க தாண்டா சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா இங்க நாங்க தான் கடவுள். புரியுதோ இல்லையா உனக்கு?
புரியுது புரியுது.
சரியா சொன்ன ஓய். ஏன்னா நாங்க தான் உங்களுக்கு எல்லாருக்கும் மேலானவர்கள். கடவுள் அவர் முகத்துல எங்களை படைச்சிருக்கார். நாங்க தான் பிராமணர்கள்.
பிராமணர்கள். ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சாச்சு போய். இனிமே நாம உழைக்காம சுகபோகமா வாழ வேண்டியதா. ஆடு மாடு மேய்க்க வந்த நாம இனிமே இவங்கள ஆடு மாடு மேய்க்க வைக்கலாம். அப்புறம் இவங்கள மேய்க்கிறதா நம்ம வேலையா போய்.
ஆமா ஓய்.
ஏ சூத்திர ஆடு
தேவைப்பட்டா ஆட்ட பலி கொடுக்கவும் செய்வோம். நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம். எல்லாரும் சொல்லுங்க.
இப்படிதான் நம்ம எல்லாரும் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்களா?
அட அதேதான்ப்பா.
இப்பதான்ப்பா புரியுது எனக்கு.
என்ன புரியுது உனக்கு?
ஆமா, விடுகதைய சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
இன்னொன்னு சொன்னாங்களே, என்ன?
என்ன சொன்ன?
தொடர் கதை.
ஆமா தொடர் கதை சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோம்.
எப்பெல்லாம் ஆதிக்கமும் ஒடுக்குமுறையும் தலை தூக்குதோ அப்பெல்லாம் அதற்கு எதிரான குரல்கள் தோன்றத்தான் செய்யும்.
எப்பெல்லாம் ஆதிக்கமும் ஒடுக்குமுறையும் தலை தூக்குதோ அப்பெல்லாம் அதற்கு ஆமாப்பா.
அப்படி தோன்றுகின்ற குரல்களை தான் வரலாற்றின் தொடர்கதைன்னு சொல்லுவோம்.
அப்படி சொல்லுவோமா?
ஆமா.
அப்படி யார் யாரெல்லாம் வந்தாங்க?
அத நான் சொல்றதை விட நீயே பாத்துரு.
பாத்துருவோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், துயரங்களை துடைக்க வந்த கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஐயா, நான் திராவிடன்.
ஏய், சூத்திரன்னு சொல்லுவோய்.
சரிங்க ஐயா, நான் சூத்திரன். நான் படிக்க கூடாதா?
கூடாது கூடாது. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை மட்டும் கொடுக்கவே கூடாது. ஓய்,
வேதம் தான் இங்க பாட புத்தகம். அத நாங்க மட்டும்தான் படிக்கணும். அத நீ கேட்ட உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்திருவோம்.
நீ படிக்கணும்னு நினைச்சு நாக்க திறந்த கம்பிய பழுக்க காய்ச்சி நாக்குல சொருகிடுவான். இதுக்கு பேருதான்
மனுநீதி.
புத்தம் சரணம் கச்சாமி. மனிதர்களிடத்தில் இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது. உனக்கு நீயே ஒளி. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பி விடாதே. கேள்வி கேள், சிந்தி. உன் மனதிற்கு சரியென்று பட்டால் மட்டும் ஏற்றுக்கொள்.
நம்ம பொழப்ப கெடுக்க வந்திருக்காரு. யார் இருந்தாலும்
இவரா வேறு புத்தரா புத்திய பயன்படுத்துங்கன்னு சொல்றாரு. ஓய்,
ரொம்ப ஆபத்தாச்சு. இந்த ஆளை என்ன பண்ணலாம்?
அட, ரொம்ப சுலபம். ஏன் இவ்வளவு யோசிக்கிறேன்? வாங்கோ வாங்க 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 வாங்க.
ஓ புத்தாய நமஹ.
அவ்வளவுதான்.
எல்லாரும் புத்தரை கும்பிடுங்க.
கும்பிடுங்க. ஓம் புத்தாய நமக.
நான் தான் சொன்னேன்ல, விஷயம் எவ்வளவு சுலபம்னு. யாரெல்லாம் சிந்திக்க சொல்றாங்களோ அவங்கள கடவுளாக்கிடணும். அப்பதான் மத்தவங்க சிந்திக்காம இருப்பாங்க. ஓகேவா?
நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
அப்பாடா, இப்போ இதோட கதை முடியுது அதானே?
அது எப்படியா முடியும்? இதுதான் தொடர் கதையாச்சே.
சரி, இன்னொருத்தரா?
இன்னொருத்தரும் வந்தாரு. ஆமா, பாத்துருவோமா?
பாத்துருவோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான்.
அப்படின்னா
பிறப்பில் அனைவரும் சமம், அவரவர்கள் செய்யும் செயலில்தான் வித்தியாசம்.
ஆஹா, நம்ம பொழப்ப கெடுக்க இன்னொரு ஆள் வந்தாச்சு. ஓய், இப்ப இந்த ஆளை என்ன பண்ணலாம்?
ஒண்ணும் பண்ண வேணாம் ஓய். இப்ப பாரு. இதுக்கு போய்
அவ்வளவுதான். திருவள்ளுவரை புடல் ஓட்டு நம்மளாக்கியாச்சோ. மயிலாப்பூர்ல அவர் பிறந்தார்னு சொல்லிட வேண்டியதான்.
சொல்லிட வேண்டியதுதான். நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
அப்பாடா, இதோட முடிஞ்சிச்சுன்ற
என்ன அப்படின்னு நீ நினைக்கிற? கிடையவே கிடையாது.
சரி, வந்தாரு, வந்தாரு, அட வந்தாரு, ஆமாப்பா.
முதல்ல புத்தர் வந்தாரு, அப்புறம் சித்தர் வந்தாரு, அப்புறம் வள்ளுவர் வந்தாரு, அதுக்கப்புறம் வள்ளலார் வந்தாரு. ஆனா இவங்க எல்லாரையும் தின்னு
அட அடடடடடட.
அப்படின்னு ஏன் போட்டுச்சு இந்த கூட்டம்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தாரு பாரு, அவர் கேட்ட கேள்வியில
கேள்வியில
இவங்க ஆதிக்கமே தகர்ந்து போச்சு. தகர்ந்து.
அப்படின்ற அப்படி யார் வந்தா?
ஆமா, அத நான் சொல்ல மாட்டேன், அங்க பாத்துக்க.
பாத்துருமா?
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்,
ஓய், ஒரு வழியா நம்ம எதிரிகள் எல்லாரும் ஒழிச்சாச்சோ.
ஆமா ஓய், இனிமே நம்மள கேள்வி கேட்க யாரும் இல்ல.
ஆமா ஓய்,
சொல்லியா ஓய்.
யாருமே இல்ல.
இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஆமா ஓய்.
மனுஷங்க எல்லாரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம். சாதி கூடாது, தீண்டாமை கூடாது, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் வேணும். சிறார்கள் மனம் செய்யக்கூடாது, விதவைகள் மறுமணத்தை ஆதரிக்கணும்.
இந்த ஆள் யாரியா புதுசா கிளம்பி இருக்காரு?
இவருதான் ஈவே ராமசாமி.
ஓ ஓ,
இவரை பெரியார்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் சிந்திச்சுதான் ஏத்துக்கணும், அதுதான் பகுத்தறிவுங்கிறாரு. அது மட்டும் இல்லப்பா, மேல் சாதியும் கீழ் சாதியும் கூடாதுங்கிறாருப்பா.
அப்பனா இவரை கடவுளாக்கலாமா?
அவர்தான் கடவுளே இல்லைங்கிறாரே ஓய்.
பண்ணா பூணூல் போட்டு நம்மளாகிடலாமா?
அட, அவர்கிட்ட அதுவும் செல்லாதுப்பா.
எல்லாம் செல்லும் போய் வாரும்.
நமகாவா வெங்காயம் வந்துட்டான்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், கருப்பு சட்டை கலகக்காரர் கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, ஆணுக்கு பெண்ணும் அடிமை இல்லை.
சொன்னது யார்? சொன்னது யார்?
சாதி ஒழிப்போம், சமத்துவம் காப்போம், சமூக நீதியை மலரச் செய்வோம்.
சொன்னது யார்? சொன்னது யார்?
அவர் யாரு யாரு யாரு?
யாரு யாரு யாரு?
கண்ணாடி போட்ட கருப்பு சட்டக்காரரு, தடியோட நடப்பாரு, அவர் பேரு பெரியாரு.
ஈவே ராமசாமி என்கிற நான் உலகத்தில் இருக்கிற மற்ற சமுதாயத்தை போல நம்ம திராவிட சமுதாயமும் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமா மாறணுங்கிறதுக்காக வந்திருக்கிறவன். ஏ திராவிடர்களே, உங்க பேருக்கு பின்னால இருக்கிற சாதிங்கிற பட்டத்தை தூக்கி போடுங்க.
திராவிடருங்க நம்ம கீழே தான். இவர் என்னடா இது?
எப்பா, எத்தனை நாளைக்கு தான் இப்படி அடிமையா இருக்க போறீங்க? நமக்கு மானமும் அறிவும் வளரணும்னா கல்வியும் வேலை வாய்ப்பும் வேணும். அதுக்கு எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வேணும்.
என்ன ஓய், இட ஒதுக்கீடுன்னு நம்ம இடத்த காலி பண்ணிட்டாரே ஓய்.
ஆமா ஓய், என்ன ஓய்?
ஆமா ஓய்.
டேய் கௌரி, என்னடி குழம்பு செய்ற நீ? ஒரு உப்போ இல்ல காரமோ இல்ல. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா வச்சுக்கோ உன்னை.
போப்பாத. இந்தம்மா, இந்த கரண்ட் எப்படி கொடுமா. இந்தா, இந்த புத்தகத்தை வச்சுக்கோ. நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். ஆம்பளைங்க என்னென்ன வேலைகள் செய்கிறாங்களோ அத்தனை வேலையும் நீயும் செய்யணும். உனக்கு சொத்துல பங்கு வேணும். யார கல்யாணம் செஞ்சுக்கணுங்கிறத நீ தான் தீர்மானிக்கணும்.
ஐயா, பெண்களுக்கு உரிமை வேணும்னு சொல்றீங்க, அப்படி என்னென்ன உரிமை தான் வேணும்?
ஆம்பளை தடிமாடுகளுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அத்தனை உரிமையும் பெண்களாகிய உங்களுக்கும் வேணும்.
சரிங்க.
என்ன ஓய், ஆம்பளைங்களை கெடுத்தது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பொம்மை நாடிகளும் சேர்த்து கெடுக்கிறாரே.
ஆமா ஓய்,
ஆமா ஓய், பொம்மை நாட்டியே அடிமையா இருக்கணும்னு மொட்டை அடிச்சு மூலையில உட்கார வச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ம ஆத்து பொம்மை நாட்டிகளை நம்ம பேச்ச கேட்கறது இல்ல ஓய். இந்த ராமசாமி பேச்ச கேட்டுக்கிட்டு மொட்டை அடிக்க மாட்டேன், வேணும்னா கிராப் வச்சுக்கிறேன்றாங்க. நம்ம அடி வயித்துல ஆப்ப சொல்லிட்டாரு இந்த ஈவே ராமசாமி.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்துக்கு ஆப்பு வச்ச கதை சொல்ல போறோம். ஏற்கனவே periyar அடிச்ச ஆப்புல இவங்க எல்லாரும் குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்க, அடுத்ததா ஒரு ஆப்பு வந்துச்சு. அந்த ஆப்பு பேர் என்னன்னா, அந்த ஆப்பு பேர் என்னன்னா அண்ணா.
என்னன்னா என்னன்னா என்ன அண்ணா?
அட அண்ணாயா.
தம்பி வா, தமிழர் நலன் காக்கவா. ஏ தாழ்ந்த தமிழகமே, நீ தலை நிமிர்வது எப்போது?
என்ன ஓய், வாயில வார்த்தையே வரலையா? ஓ, ஈவேரா வாயிலே ஆப்பு சொருகிட்டாரா? அடுத்து ஆப்பு வைக்க போற இவரு அண்ணாதுரை. தமிழர்கள் எல்லாரும் இவர் அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க.
தந்தை பெரியாரின் தளபதி பேரறிஞர் அண்ணா வாழ்க வாழ்க.
அண்ணா துறை, hindi திணிப்புக்கு எதிராக தமிழர்களை தூண்டு விடுறீங்களே. நாட்டுல பெரும்பாலும் மக்கள் பேசுற hindi தான் இந்தியாவோட தேசிய மொழி.
ஏன்பா அப்படி பார்த்தா நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறது காக்கா தானே. அப்ப அதானே தேசிய பறவையா வச்சிருக்கணும். அப்புறம் ஏன் மயில தேசிய பறவையா வச்சிருக்கிறாங்க?
என்ன ஓய், இவர் இந்த போர்டு போடுறாரு?
பின்ன முதல்ல திணிப்போம், அப்புறம் நைஸா சமஸ்கிருதத்தை திணிப்போம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்படி நம்ம நினப்புலையும் பொழப்புலையும் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டுட்டாரு இந்த அண்ணாதுரை.
அது மட்டுமா ஓய், நாடாளுமன்றத்துல இருந்து அமெரிக்கா யூனிவர்சிட்டி வரைக்கும் அலற விடுற ஆளு இப்போ முதலமைச்சரா ஆயிட்டாரே.
தெரியாத மந்திரத்தை அறியாத மொழியில் புரியாமல் சொல்கின்ற ஐயரும் வேண்டாம், யாகமும் வேண்டாம். இனி மாலை மாற்றி வாழ்க்கை ஒப்பந்த உறுதிமொழி எடுத்துக்கொள்கிற சுயமரியாதை திருமணம் இனி சட்டப்படி செல்லுபடியாகும்.
என்ன ஓய், நமக சுவாக சொன்ன நமக்கு சுவாக சொல்லிட்டாரே ஓய்.
சுவாகா சொல்லிட்டாரு ஓய்.
சென்னை மாகாணம் என்ற பெயரை tamilnadu என்று அறிவிக்கிறோம். இனி tamilnadu என்ற பெயர் இருக்கும் வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்வான்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்தை எதிர்த்த அடுத்த கதை சொல்ல போறோம்.
ஓய் சரி தெரியுமா, அண்ணாதுரை இறந்துட்டாரு, இனிமே நம்ம ஆட்டம் தான்.
என்ன ஓய், என்ன ஓய், நம்ம ஆட்டம்தான் ஓய். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, நம்ம காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோனே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
கரகரத்த குரலில் கதாநாயகன் வந்தாச்சு.
இவர் யாருப்பா?
இவரா? இவர்தான் கருணாநிதி.
பெரியாரையோ அண்ணாவையோ தனித்தனியா பார்த்திருப்பீங்க, இப்ப ஒன்னா பாத்தீங்க. துணிச்சலா கெத்தா வரலாம் எங்க கலைஞர்.
அது மட்டுமா, அமைச்சர் பதவி என்றாலும் தண்டவாளத்தில் தலை வைத்து படு என்றாலும் ரெண்டுத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடியவர்னு அண்ணா யார சொன்னாரோ அந்த கலைஞரையா எங்க கலைஞரே. கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், கலைஞர் என்னும் கலகக்காரர் கதை சொல்ல போறோம்.
ஆமா கதை சொல்ல போறோம்.
உடன்பிறப்பே, பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டிலே நடந்த சுயமரியாதை மாகாண மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வந்தார் தந்தை periyar. 60 ஆண்டுகளுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தது கழக அரசு.
அது மட்டுமா, அவர் செய்த சாதனை எழுத பக்கம் போதாது, சொல்ல நேரம் போதாது. இருந்தாலும் சாம்பிளா சில சம்பவங்களை சொல்லுவோம்.
சொல்லிடுவோம். முரசொலித்த தலைவனின் பெருமைகளை பறையொலித்து சொல்லுவோம்.
மனிதனை மனிதன் இழுக்கும் கொடுமையை ஒழிக்க கைரிக்ஷா ஒழிப்பு,
மிக பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு உருவாக்கி 69% இடஒதுக்கீடு.
அருந்ததிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ளிட ஒதுக்கீடு.
பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளிலும் அரசு வேலை வாய்ப்புகளிலும் இடஒதுக்கீடு.
சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்களும் கொடியேற்றும் உரிமை.
தமிழுக்கு செம்மொழி தகுதி.
முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டண சலுகை.
periyar நினைவு சமத்துவபுரம்.
அறிவை விரிவு செய்ய anna நூலகம், அகிலமே போட்டியிடும் தேடல் பார், உழவருக்கு உழவர் சந்தை, நெசவாளருக்கு இலவச மின்சாரம், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு நல வாரியம், இப்படி இப்படி
அப்படி அப்படி பல சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்தை எதிர்த்த அடுத்த கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம்.
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு இந்த நாட்டையே ஆட்டைய போடலான்னு ஒரு கூட்டமே காத்துட்டு இருந்துச்சு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? பாத்துருவோம்.
பாத்துருவோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைய முடிச்ச விடிய கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம். ஓய், விஷயம் தெரியுமா?
என்ன ஓய் சொல்லு ஓய்.
முக்கியமான விஷயம் ஓய்.
என்ன ஓய்?
கருணாநிதி இறந்துட்டாரு. தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றிட உருவாகிடுச்சு.
அப்புறம் என்ன ஓய், அந்த வெற்றி இடத்துல கட்டடத்தை கட்டி நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம். பத்திரிகையாளர்களா வாங்க. கருணாநிதி ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் தான்.
என்ன ஓய் இப்படி சொல்லிட்டே?
ஆனா அவசரம் கொடுக்க நான் என்ன சொல்றேன்னு கவனி. அதாகப்பட்டது, கருணாநிதி ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் தான். ஆனா அவருக்கு மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றிடம் உருவாகிடுச்சே.
ஓ, அப்படி அப்படி போறியா ஓய்?
ஓய்,
சாணக்கிய தந்திரங்களை கரைத்து குடித்து விட்டீர் ஓய்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அவரோட இறப்புக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஸ்பேஸ் உருவாகிடுச்சே. ஒரு ஸ்பேஸ்.
அப்புறம் என்ன ஓய், அந்த ஸ்பேஸ்ல ரணகல ராக்கெட்டை விட்டுடுவோம்.
விட்டுடுவோம்.
வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறான்.
இவர் யாருப்பா?
இவரா? இவர்தான் மு.க. ஸ்டாலின் அப்பா.
ஓ,
ஆனா இவரால பெருசா ஒண்ணும் பண்ண முடியாது ஓய்.
சரி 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 சரி.
சரி, நீங்கெல்லாம் படிக்கிறதே இல்லை. நான் ஏற்கனவே ஜோசியக்காரங்கிட்ட கேட்டுட்டேன், ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, சிஎம் ஆக வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்றனே.
மிஸ்டர் ஹைகோர்ட், ஸ்டாலின் ஜாதகத்தை ஜோசியர் கிட்ட காட்டினீங்களே, உங்க ஜாதகத்தை காட்டி ஏன் நீங்க வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியலன்னு கேட்டீங்களா?
You don't have authority to talk. இவ்வளவு அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிற நீ நிச்சயமா ஆன்டி இந்தியனா தான் இருப்ப. You are all anti Indian.
சரி ஓய், பழையபடி நாம நமக சோகாவ ஆரம்பிச்சிருவோமா?
தேர்தல் முடிவு வேற வரப்போகுது. நல்லா கவனிங்க, எல்லாரும் ரெடியா இருங்க.
2019 நாடாளுமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி வெற்றி.
2021 சட்டமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி வெற்றி.
உள்ளாட்சி தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி வெற்றி.
2024 நாடாளுமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு.
40லும் வெற்றி, நமக்கே வெற்றி.
அடுத்தே விட்டோம் ஐயா.
இருக்கோம் ஐயா.
ஏ ஹைகோர்ட் எங்கேயா போறீரு?
ஏய் ஹைகோர்ட்
ஏ ஹைகோர்ட்.
ஓய், என்னமோ கட்டம் சரியில்லை ஸ்டாலினுக்கு சிஎம் ஆக வாய்ப்பே இல்லைன்னு சொன்னீரு.
சொல்லுங்க.
எஸ், நான் கட்டம் சரியில்லைன்னு தான் சொன்னேன். அவருக்கு இல்ல, காவி கட்டதுரைகள் நமக்கு தான் கட்டம் சரியில்லை.
வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் கனவை நனவாக்கி அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கிறேன்.
ஆஹா, ஏமாந்துட்டோமே ஹைகோர்ட், ஏமாந்துட்டோமே.
அம்மா,
என்ன பண்றது? Stalin is more dangerous than Karunanidhi.
போயாயோ.
இவர் மட்டுமாயா டேஞ்சரு? இன்னொரு டேஞ்சர் வராரு பாருங்க.
இது என்னன்னு தெரியுதா?
தெரியாம என்ன? ஒரு பாட்டாவே பாடிதானே மதுரைக்கு பக்கத்து திண்டுக்கல்லு, இது மதுரையில இருக்குது இயேசு கல்லு.
பாடிடுவோம். மதுரைக்கு பக்கத்துல திண்டு கல்லு, இது மதுரையில இருக்குது கல்லு.
ஓய், நாடு முழுக்க செங்கல் எடுத்துட்டு போய் கோயில் கட்ட போனோம்.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு செங்கல் எடுத்துட்டு வந்து நம்ம கனவுக்கு கல்லறை கட்டிட்டாரே. ஓய்
கட்டிட்டாரே ஓய்.
டெங்கு மலேரியா மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும்.
என்னது, இந்துக்களை ஒழிக்க போறீங்களா?
ஐயோ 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 ஐயோ, என்னய்யா சொல்றாங்க?
நீதிமன்றத்துக்கு போய்
வழக்கு எதுவும் போட போறீங்களா?
வழக்க போட போறோம். உதயநிதி மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
நீதிபதி அவர்களே, நீங்க சொல்லுங்க.
இது நீதிமன்றம். மிஸ்டர் உதயநிதி, சனாதனத்தை நீங்க ஒழிக்கணும்னு சொன்னீங்களா?
சனாதனத்தை ஒழிக்கணும்னா இந்துக்களை ஒழிக்கிறது இல்ல, இந்து மதம் பின்பற்றிட்டு இருக்கிற ஜாதிய வர்ணாசிரமத்தை ஒழிக்கிறது. அதை ஒழிச்சு தானே ஆகணும். எங்க திராவிட இயக்கமே அதுக்காக உருவானதுதான். ஜாதி மதத்தை பாதுகாக்கிற சனாதன தர்மத்துக்கு ஆதரவா பேசுறதுதான் இந்த நாட்டோட மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிரானது.
வழக்கின் தீர்ப்பு: இந்த வழக்கு ரத்துபடி செய்யப்படுகிறது.
என்ன ஓய், இந்த நீதிமன்றத்திலையும் இந்த போடு போடுறான்.
நானும் போய்
நாமளும் காலங்காலமா அடிமையா இருக்க தமிழர்களை
என்ன ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிருப்பீங்க, அதெல்லாம் இங்க நடக்கவே நடக்காது.
அது மட்டுமா, இந்தியாவுல எவ்வளோ எதிர்கட்சிகள் ஆட்சியில இருக்கதான் செய்யுது.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா நம்ம பாஜகவுக்கு பெரிய தலைவலியே
ஆ
இந்த tamilnadu தான்.
tamilnadu ஐபிஎஸ் அனுப்பி வச்சு பார்த்தோம், ஒண்ணும் நடக்கலையே.
ஆ.
நாமளும் காலங்காலமா தமிழர்களை அடிமையாக்கி
வாழணும்.
வாழணும் தான் நினைக்கிறோம். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
திராவிட ஆட்சி இருக்க வரைக்கும் வாய்ப்பே இல்லை.
ஓய், வாய்ப்பே இல்லை.
ஓய், வாய்ப்பே இல்லை.